என்ன இங்கே மீட்டிங் நடக்கு?
அது இருக்கட்டும், எப்போதும் நாங்கள் தானே வந்து எழுப்புவோம். இன்னைக்கு என்ன சீக்கிரம் எழுந்துட்டேன்? என்ன மச்சான் எழுப்பி விட்டா என்ன? அதானே பவி, இவன் எந்திக்க மாட்டல. என்ன தம்பி எந்திச்சிட்டானா?
அப்படிதான் நினைக்கேங்க. அண்ணன் எஞ்சிருப்பான், அதான் இவ்வளோ அடித்து எழுப்பி விட்ருப்பான் போன்னுட்டு.
எல்லாத்துக்கும் நல்லா கொழுப்பு தான். மாமா எழுப்பி விட்டு தான் எந்திப்பணும். நான் எந்திக்கவே மாட்டேன். இத்தனை நாளாக மாமா வேலை பிடிச்சி இத்தனை வருஷமா?
இத்தனை வருஷமா மச்சான் நீ பேசிட்டே இருந்தா மச்சான் இங்கேயே இருந்துச்சு எழுப்பிடுறதுக்கு.
இல்லை, அப்புறம் எதுக்கு அப்படி கேட்க?
நீ இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து எஞ்சி வரவே மாட்டேங்கிய. அண்ணன் கூட தானே பேசிகிட்டு இருக்க. அண்ணன் எஞ்சாலும் நீ தூங்கிட்டு இருக்க நல்லா.
என்ன செய்ய, தூக்கம் வருதா? அதுக்கு என்ன செய்ய முடியும்?
வருண்டி, நல்லா வரும். இங்கே வந்து யார் வேலை செய்வா?
அதுக்கு தான் நீங்கள் தான் இருக்கல, எதுக்கு இருக்கீங்க?
அந்த தைரியத்தில் தானே நீ நல்லா தூங்குத, நான் ஒன்றும் சொல்ல மாட்டான்னு.
ஆமாம், மாமா என்ன ஒன்றும் சொல்லாதெல்லாம். வேலை செஞ்சேன்னு சொல்லிதான், வேலை செய்யாட்டான்னு சொல்லிதான்.
இருடி, மச்சான் சொல்லி கொடுக்க இப்போ இதை இப்படி சொல்லுதா வேலை செய்ய மாட்டாரா அப்படின்னு.
இத்தனை வருஷம் யார் செஞ்சா அத்தை கூட? நான் தானே செஞ்சேன். அக்கா நீ வந்தியா? நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வருவ. பிரியா மாடு இங்கே தான் இருக்கும், கிச்சன் பக்கமே எட்டி பார்க்காது. நீ இப்போ தானே வந்திருக்க, செய். நீயே உன் தம்பி எல்லோரும் இங்கே இருக்காங்கன்னு இங்கே இருக்க, அப்படி தானே? இல்லைன்னு வச்சுக்கோ, ஓட்டிட்டு வரலாம். வந்துட்டு வந்துட்டு போயிடுவா டெய்லி.
நான் வர்றதே அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்க தான். ஆனால் நீ தான் செஞ்சது அப்புறம் வயசு அதான் நான் போகிறேன். இந்த பிரியா அங்கே வந்து சாப்பிடாது, அந்த சுனிதேவியும் அங்கே வந்து சாப்பிடாது.
அதுக்கு தான் நான் டெய்லி வந்து செய்தேன் அத்தை கூட. இப்போ எனக்கு ரெஸ்ட், நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. ஆமாம், நான் வேலை செய்து எப்போதும் கிச்சன்லேயே இருக்கேன் அப்படின்னு தான் பிரியாலேயே வேலை செய்ய சொல்லிச்சு தெரியுமா? என்னை செய்யக்கூடாது, நீ பிரியால செய்ய விடு அப்படின்னு.
ஆமாடி, அப்பவுமே இவன் அண்ணன் கூட தானே பேசிகிட்டு இருந்தான். அண்ணன் சொல்லியிருக்கான், அதுக்கு தான் இவன் ஏன் சொல்லி தந்திருக்கான் எனக்கு, கிச்சனுக்கு வா கிச்சனுக்கு வான்னு. அதான் அண்ணனும் சொல்லிட்டு போயிருக்கான். ஆனால் வர்றதுக்குள்ளே சமையல் எல்லாம் கற்றுக்கணும் நான். நினைக்க பவி, இவ தான் அண்ணன்கிட்ட சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன், பெரிய வேலையை செய்ய மாட்டக்கா அப்படின்ட்டு. அப்படிதான்டி, நீ தானே சொன்ன அண்ணன்ட்ட?
ஏ மாமாக்கு நீ எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டு இருந்தால, ஏற்கனவே கோவத்தில் ஃபோனை பிடிங்கிச்சலாம் கல்யாணத்தோட, பவி கல்யாணத்தோட அந்த கோவம் வேறு இருந்துச்சான். அப்புறம் மாமா நீ ஒன்றுமே செய்ய தெரியாதுன்னு சொன்னாலாம், அதான் மாமா டென்ஷன் ஆயிடுச்சு. அதான் நீ வேலையை செய்யாத, அவளை செய்ய சொல்லு, அவளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தா எப்படி செய்வா, நீ தான் உட்கார வச்சு நீ செஞ்சு கொடுத்துட்ருக்கியோ அப்படின்னு ஏசிச்சு. அதுக்கப்புறம் தான் நீ கிச்சனில் போய் வேலையெல்லாம் செய்யக்கூடாது, அவள் தான் எல்லாத்தையும் செய்யணும், சொல்லி மட்டும் தான் கொடுக்கணும், மீறி ஏதாவது தெரிஞ்சது எனக்கு நீ வேலை செஞ்சேன்னு அப்புறம் வந்து நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு.
அடி பாவி, போட்டு கொடுத்துட்டியே என்னங்கிட்ட. இல்லை நீ பண்ணத வேலை தானேடி.
இவன் சரியான ஆளுடி. மச்சான் சொல்லிட்டு நம்மகிட்டே சொல்லாமல் இருந்திருக்கா பாரு. மச்சான் பேசிட்டு தான் இருந்திருக்கா, இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்திருக்கான்.
அதாச்சும் பரவாயில்ல பவி, நான் தானே கூட போயிட்டு கூடயே வரேன். ஆனால் அண்ணன் லைன்லேயே தான் இருந்திருக்கான். இந்த எருவு மாடு சொல்லவே இல்லை பாரு.
அது நீ என் கூட பேசிட்டு வரும்போது மாமா கவனிக்காது, மாமா வேலையை பார்த்துருவான். நான் பேசும்போது தான் மாமா பேசுவான்.
அதை தாண்டி நானே சொல்லுதேன், அண்ணன் லைனில் இருக்கேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் உஷாராக பேசியிருப்போம்ல, தேவையில்லாமல் பேசி பேசியிருக்க மாட்டோம்ல.
விளங்காத வாட்டி நீ.
விடுடி, அதான் மாமா ஒன்றுமே சொல்லலாம். மாமா நீ பேசினாலும் எதுவும் கேட்காது. நான் பேசினா தான் பேசும், இல்லைன்னா அமைதியாக இருக்கும், வேலையை செய்யும்.
மச்சான், அதை தவிர அவங்க ரெண்டு ரெண்டுமே என்கிட்ட சொல்லலை. நந்தினி தான் மச்சான் லவ் பண்ணுதுன்னுட்டு இவ்வளோ நாளாக மறைச்சிருக்கான் பாருங்க.
அது இந்த சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான், வேற என்ன. மாமாவே நான் லவ் சொன்னாலாடி, அப்போமே மாமா லவ் பண்ணியிருக்கிறதுக்கு முன்னாடியே மாமா தான் சொல்லாமல் இருந்திருக்கு.
அப்புறம் எதுக்கு மச்சான் அவன்கிட்ட கோவமாவே நினைச்சான்?
அதுக்கு காரணமே இப்போ தாண்டி எனக்கே தெரியும். அது நான் அன்றைக்கி லவ் சொல்லும்போது மாமாட்ட சொன்னேன், ஒரு வருஷமாக உங்களை தேடின மாமா, உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன்னா, அந்தெல்லாம் மாமா என்ன பண்ணியிருக்கு, நம்ம லவ் பண்ணுறோன்னு சொன்னான்னா இவ வந்து இருந்துக்கிட மாட்டான், படிச்சிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமலே இருந்திருக்கு தெரியுமா. மாமா நிறைய வேலை பார்த்துருக்குடி, எனக்கே ஒன்றுமே தெரியாது. இப்போ 3 மாதம் பேசின மாதிரி அப்போ கூட ஒன்றுமே சொல்ல மாமா, இப்போ தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கு. காலேஜில் கூட என்ன பார்த்துட்டே தான் இருந்திருக்கு மாமா. என்ன பண்ணுதேன், எங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கேன், பேசுறது எல்லாமே மாமா வச்சிருக்கு.
காலேஜில் இருந்ததுன்னா ஏன் அடிச்சேன்னா?
மாமா நான் என்ன பண்ணுதுன்ட்டு எனக்கு சேஃப்டியாக ஆள் வச்சு பார்த்துருக்கு.
என்ன இவ்வளோ வேலை பார்த்துருக்கானா?
அம்மா தான் ஒன்றுமே தெரியாமல் காலேஜ் போயிட்டு வந்திருக்கோம். மாமா நிறைய வேலை பார்த்து வச்சிருக்கு. கிளாஸில் பேசின வீடியோ தான் வச்சிருக்கு பவி. நான் உங்ககிட்ட பேசுனது, கிண்டல் பண்ணது எல்லாத்தையும் வச்சிருக்கு. யார் தான் அனுப்பிட்டேன்னு தெரில.
மச்சான் இந்த அளவுக்கு ஒன்று வாட்ச் பண்ணியிருக்கடி, எவ்வளோ கவனமாக பார்த்துருக்கு பாரு.
இந்த அளவுக்கு ஒன்று லவ் பண்ணியிருக்கானா?
அது நார்மலாக பேசினா தெரிஞ்சிருன்ட்டு மாமா கோவப்பட்டிருக்கு. அதுக்கு தான் ஒரே திட்டு, ட்ரெஸ்ஸு ஒழுங்காக போடணும் அப்படின்ட்டு. அவன் அங்கே தான் இருந்தேன்னு வேறடி. மாமா அங்கே வேலை பார்ச்சா என்னன்னே தெரில. 24 மணி நேரம் என்ன தான் கவனிச்சிருக்கு.
தம்பி அவ்வளோ அழகாக அவனை பார்த்துருக்கான்.
அதை உன் தம்பி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நானும் அழாமல் நிம்மதியாக ஃப்ரீயாக இருந்திருப்போம்ல, என்கிட்ட பேசிருக்கலாம்ல அவன் தம்பி.
தான் 3 மாதம் நீ லைனில் இருக்க சொன்னியாம, அவனை பேசிட்டே இருக்க சொன்னியாம, டார்ச்சர் பண்ணியாம, அப்புறம் சொல்லிட்டு போனா அவன் எங்கேருந்து வேலை பார்க்க?
நீ உடனே தம்பிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிடு, ஆளை பாரு.
வேற உனக்கா சப்போர்ட் பண்ணுவேன், என் தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அவன் என் திட்டினாலும் என் தம்பிலாம்.
பண்ணியிருக்கிறது எல்லாம் திருட்டு வேலை அவன் தம்பி, இது சப்போர்ட் வேறு பண்ணுத. நானாச்சும் நேரடியாக சொல்லிட்டேன் மாமாட்ட. கொஞ்சம் விட்டு அன்றைக்கி திருட்டு தனமாக கல்யாணமே பண்ணியிருக்கோம் தெரியுமா.
லூசு, அப்புறம் ஓடினா தானே கல்யாணம் பண்ண போகிறான். பிறகு என்ன?
ஆ என்கிட்ட சொல்லணும்ல, நான் சந்தோஷமாக இருந்திருப்போம்ல. கடைசி வரைக்கும் சொல்லாமல் என் கூடயே இருந்துக்கிட்டு எப்படி ஏமாற்றிட்டு போகிறேன்னு.
நீ ஏமாறுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை ஏமாத்திருக்கான்.
ரெண்டு பேரும் உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணியே அப்புறம் உங்களை அடிச்சு விட மாட்டேன்.
அது இருக்கட்டும், நீ எப்போ முதல்ல மச்சான் சண்டை போடுறியாம இருக்கு? ஆ, நான் உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டோ மச்சான், நான் கல்யாணம் பண்ணிட்டுங்கிறது முறை.
நல்லது, ரொம்ப சப்போர்ட் பண்ணுத மச்சானுக்கு. இவ்வளோ நாள் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீ பார்த்துட்டு தானே இருந்தேன். நம்ம கூடவே இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டும் சொல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கு தான் இப்போ நல்லா பாடட்டும், சண்டை போடுவேன் மாமாட்ட.
சேட்டை பண்ணாத, மறுபடியும் உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் கோவத்தில் இருக்காங்க, அடிச்சு விடுவாங்க. அண்ணன் தான் சொன்னான் நேற்று, நான் வந்துட்டு பேசு, ரொம்ப சேட்டை பண்ணுறா, அடி வாங்க போறா அப்படின்னு.
அப்படியா சொன்னானே? அன்னைக்கு ஏற்கனவே ரெண்டு பேரும் அப்படி தான் சொன்னாங்க. இனிமேல் நீ சேட்டை பண்ணால் துரட்ட நான் அடிப்பேன் அப்படின்னு.
இன்னும் கொஞ்சம் சத்தமாக சொல்லும், அண்ணன் இப்போ வந்து உனக்கே கொடுப்பாருண்டு.
மச்சான் பேசுறதா மச்சான் இப்போ கேட்டதுன்னா அரை வந்துருக்கும் உனக்கு.
ஆமாம், என்ன அண்ணன் வேறு சொன்னதை அப்படியே சொல்லிட்டேன் ஞாபகம் இல்லாமல்.
சரி, அக்கா எங்கே? அக்கா தூங்குதாங்களோ?
ஆமாம் அக்கா தூங்குதாங்க, தூங்கட்டுன்னு விட்டாச்சு. வேற எழுப்பிடலாம்.
பவி, அக்கா இங்கே தானே இருப்பாங்களா? ஆனால் நானும் இங்கேயே இருக்கலாம் முடிவு பண்ணிட்டேன். அக்கா இங்கே இருக்காங்களா, எனக்கும் போர் அடிக்காது. அதனால் இங்கே உட்காந்து காலேஜ் போகலாம் முடிவு பண்ணியிருக்கேன். நீ போறியா?
அக்கா வேற போகக்கூடாதுலாடி. நானும் போகாம இருந்தால் எப்படி? 3 நேரத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணணும்ல. வீட்டு வேலை யார் செய்வான்? ம், எதுக்குடி நீ வரல? நீ வா. அக்கா வேற இப்போ சமையல் பண்ண இல்லை. நீ வந்தால் நான் சமையல் பண்ணுவேன். நான் சப்போர்ட் பண்ணுவேன்னா.
இப்போ தான் அக்கா சொல்லி தந்துட்டாங்களா, அப்புறம் என்ன? 3 இடத்துக்கு தானே சமைச்சு கொடுக்க மாட்டியா? சமைச்சு கொடு, நான் வேற வரேன்.
இப்போ அண்ணன் கூட போகலையா நீ? காலேஜ் ரெகுலர்லேயே போடுதா? அண்ணன் உனக்கு கரஸில் தானே போடுதாண்ணா? எனக்கும் அப்படி தான் சொன்னேன்.
மாமா அப்போ தான் சொல்லிச்சு. அப்புறம் ராகினி ஒத்தியில போகிறலாம், அதான் அவளுக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னு கஷ்டப்படுதான். அதான் நான் சொன்னேன், பிரியாலாம் ரெகுலர்லேயே போடுங்க மாமா, போயிட்டு வரட்டும் அப்படின்னு. இப்போ நான் சௌமியா அக்கா இங்கே இருக்காங்களா, நமக்கு டைம் பாஸ் ஆயிரும். அதான் நானும் இங்கே இருக்கேங்க. மாமா கூட முடக்கு.
அட லூசு, இவ்வளோ நேரம் மச்சான் கூட தானே இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் இப்போ வர மாட்டாங்க.
அது டவுட்டில் இருந்தேன், இப்போ அப்படி இல்லைல்ல. இப்போ தான் மாமா என்னை கல்யாணம் பண்ணிட்டலாம், பிறகு என்ன பயம்?
சரி அப்போ என்ன பண்ணு, எனக்கு என்ன? ஆனால் நீ இருந்துக்கிட மாட்டேன்னு மச்சான் இல்லாமல்.
சௌமியா அக்கா இருக்காங்கல்லாம், சௌமியா அக்கா, நான் அக்கா இருக்கா, பிரியா இருக்கா, டைம் பாஸ் ஆயிரும்லாம். அதுக்காக தான் சொன்னேன் இருக்கேன்னு. மாமாவுக்கு விருப்பம் இல்லை தான்.
நீ அண்ணன் இல்லாமல் இருந்துக்கிட மாட்டேடி, சொன்ன கேளு.
இருந்துருவேண்டி லூஸு.
சரி என்ன பண்ணு, இனிமேல் போகிறேன்னா நாங்களே விட மாட்டோம்.
நாங்கள் ஒத்தியில் இந்த மாதிரி இருக்கும்டி.
இருடி, ஒரு 3 மாதம் தானே. அக்கா 3 மாதம் கழிச்சு வந்துடுவாங்களா, அப்போ நானும் வந்துடுவேன்.
இவன் எங்கே போனான்? நந்தினி, நந்தினி,
பிரியா மாமா கூட்டமாக இருக்கலாம்.
கூப்பிட்ட மாதிரிலாம் இல்லை, மச்சான் தான் கூப்பிடுது. போ என்னன்னு கேட்டுவாங்க. தம்பி காப்பி எடுத்துகிட்டு போ, குளிச்சிட்டோம்லாம் கொண்டு கொடு.
நந்தினி, எங்கே இருக்க நீ?
மாமா இருங்க மாமா, இதை வாரேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இங்கே வா நீ.
மாமா இருங்க, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு.
இங்கே வான்னு சொன்னேன், இங்கே வா.
காஃபி வேண்டாமா, எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் இருங்க.
எத்தனை தடவை கூப்பிடணும்? அங்கேயே இரு, வராத, வந்தனா அடிப்பேன்.
சரி நான் வாரேன் வாரேன். மாமா ஏன் கூப்பிட்டீங்க?
எத்தனை தடவை கூப்பிடணும்? ஒரு தடவை கூப்பிட்டு வர முடியாதா?
சரி ஃபஸ்ட்டு கேட்கல, காஃபி எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்த்தேன், அதான் இருக்க சொன்னேன். சரி எழுந்திச்சிட்டிங்களா? எந்திரிக்கிங்களா? காஃபி எடுத்துட்டா? என்னாச்சு மாமா?
இங்கே வா. அங்கேயே நின்றுட்டு இருக்க.
சொல்லுங்களேன், கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி, கோயிலில் தானே சாப்பாடு, வேறு என்ன கிச்சனில் வேலை?
கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் உட்காந்து.
இங்கே வான்னு சொன்ன நந்தினி, இங்கே வா. இது என்னது? நடுவில் யார் வரா படுக்க?
என்னாச்சு மாமா?
யார் வரேன்னு கேட்டேன் நடுவில் படுக்க.
என்னாச்சு?
ஒன்றும் அவ்வளோ மரப்பண்டா, படு.
தூக்கம் வரல, தூங்கி எழுந்திச்சிட்டேன்.
படுன்னு சொன்னேன், படு பேசாம. நந்தினி,
சொல்லுங்கள் நந்தினி தான்.
சரி இல்லை உன் பேச்சு ஏன் அப்படி பேசுதேன்? சரி போப்பா, போய் பேசுவோம். போ போய் பேசுவோம். நான் இனிமேல் உன்னை கூப்பிட மாட்டேன். சரி போய் பேசுப்போ.
சரி போகல போமா.
பின்ன நான் எவ்வளோ ஆசையாக உன்னை கூப்பிட்ருக்கேன், நீ நான் பேச போகிறேங்க, போ.
சரி சரி.
நந்தினி, ஹனிமூன் போயிட்டு வருமா?
நான் வரல. அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, மறுபடியும் அப்படி கேட்குங்க. இப்போ வீட்டில் தானே இருக்கோம், நம்மளுக்கு தனியாக ரூம் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன குறைச்சல்?
நந்தினி, நான் அதுக்காக சொல்லலை, உன்னை வெளியே கூப்பிட்டு போனேன் எங்கேயாச்சும், அதுக்காக நான் சொன்னேன்.
நான் எங்கேயும் வரல, விடுங்க.
நான் எங்கேயும் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிடாத, நான் கூப்பிட்டு போகவே மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன்.
எந்திரிச்சு போனால் சொல்லிட்டு போனலாம், நான் உன்னை தேண்டு தான் காணணும்.
எங்கே போகிறேன்? ஹாலுக்கு போவேன், அப்படி இல்லைன்னா கிச்சனுக்கு தானே போவேன். ஏன் தேடணும்?
நீ சரியில்லை, போர் அடிக்க உனக்கு, ரொம்ப ஓவராக போடுறேனா? ம், டார்ச்சர் பண்ணுறேன்னா உன்னை? ம்
அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை.
நந்தினி, என்ன பழி வாங்காத நந்தினி.
யாருன்னா பழி வாங்குறதா இருந்தால் நீங்கள் என் கூடயே இருந்திருக்க முடியாது, என் பக்கத்துலேயே வர விட்டுருக்க மாட்டேன்.
அப்படியா? ம், அப்போ என்ன பழி வாங்கலையா? அப்போ எதுக்கு சண்டை போடுதேன்? நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை, அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சண்டை போடுதேன்னா அனுபவிங்க என்ன?
அது அப்பப்போ சும்மா ஏதாச்சும் பண்ணிக்குவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க கிச்சனில்?
சும்மா பேசிகிட்டு இருந்தாங்க, நானும் போய் பேசினேன். உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
என்னை பற்றியா? என்னை பற்றி என்ன பேசுனா?
ம், நீங்கள் திருட்டு வேலை பார்த்தீங்களா, அதை சொன்னேன்.
அது எல்லாத்துலேயுமே போய் சொல்லிட்டு இருப்பேன். உன்கிட்ட சொன்னது தப்பாக போச்சு. போ.
தெரியட்டும் எல்லாத்துக்கும்.
அடிப்பேன். அம்மாவுக்கு தெரிஞ்சால் அம்மா என்ன நினைப்பாங்க? நீ இந்த வேலை பார்த்துருக்கான அம்மாங்க. அப்புறம் ஏக்கு சூடாக இல்லைன்னு சத்தம் போடுவாங்க.
விட்டு வாங்குங்க, நான் உங்கள் மாமாட்ட போய் சொல்லுவேன். இப்போ உங்கள் மருமகன் இந்த வேலைலாம் பார்த்துருக்குப்பா, என்ன அதுக்கு தான் காலேஜ் படிக்கப்போன்னு சொல்லியிருக்கு அப்படின்றவேன்.
ஓ, அத்தை வேணா என்ன சத்தம் போடும், எங்கள் மாமா என்ன சத்தம் போடாத.
உங்கள் மாமா சப்போர்ட் பண்ண போய் தானே இந்த வேலை பார்த்தீங்க கல்யாணத்துக்கு. அப்பா வேண்டாம்னு சொல்லியிருந்தா?
ஆ, எங்கள் மாமாட்டே சொல்லிட்டேன், நீங்கள் தரையே வேண்டாம், நான் தூக்கிட்டு போயிடுவேன் வந்து அப்படின்னு.
அப்படியா சொன்னீங்க அப்பாட்ட?
ஆமாம், அதுக்கு தான் மாமா சொல்லிச்சு, அப்படிலாம் வேலை பார்க்காதடா, நானே தாரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் போங்க, ரொம்ப மோசம்.
நான் மோசமாக இருக்கணும் அப்படியா?
படிதான்.
இது வாய் நீண்டுக்கிட்டே போகுது, வாயில் ஒரு லாக் போட்டுருமா?
சரி கோயில் போகணுமா? இப்படியே படுத்திருந்தா எப்படி?
போக வேண்டாம்.
போக வேண்டாமா?
நேற்று வேண்டிய வீட்டில் இருக்குமா?
ஆ, ரொம்ப சௌரியம். தூரப்பாங்க. முளைப்பாரி எடுக்க போகணும், கோயிலுக்கு போகணும், உங்களுக்கு இங்கே இருக்கணுமா? நேற்று என்னை ஏமாற்றி கூட்டு வந்துட்டீங்க, வேலை இருக்குன்னு. இன்றைக்கெல்லாம் முடியாது, நான் இருக்க மாட்டேன்.
நான் இப்போ விளையாட்டுக்கு தான் சொன்னேன் இருப்புமா அப்படின்னு. நீ என்னடான்னா என்னை என்ன நினச்ச? இரு, நான் உங்ககிட்ட இனிமேல் வர மாட்டேன், சரியா? நான் போ, நான் போய் போடு போ. நான் இனிமேல் உன் பக்கத்தில் வரமாட்டேன். நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன்னு இனிமே. நான் அதுக்காக மட்டும்தான் உன்னை கல்யாணம் பண்ண நினச்சியா நீ? ஆ, கல்யாணம் பண்ணது எல்லாத்துக்கும் இருக்கிற விருப்பம் தானே. அதுவும் உன்னை ஒரு வாரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன், அதுக்காக தான் நான் நேற்று நான் கூட்டிகிட்டே வந்தேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி உன்கிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படியே நடந்துக்கிட்டேன், சரியா? நான் 2 நாளில் கிளம்பிடுவேன், சரியா? வேலைக்கு.
சரி கிளம்புங்க.
சரி.
சரி நவுண்டு படு, நவுண்டு போ.
எதுக்கு நான் இப்படி படுத்தா உங்களுக்கு என்ன?
சரி மணி பாடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏஞ்சி போகிறேன்.
எதுக்கு ஏஞ்சி போகிறீங்க?
எனக்கு தூக்கம் வரல, நான் வெளியே போகிறேன். சரி கோயிலுக்கு கிளம்பலாம், எல்லோரும் கிளம்ப சொல்லுவோம். கண்ணை ரெண்டு பேரும் எழுந்திரிட்டாலும்னு பார்க்க போகிறேன்.
ரெண்டு பேருமே எந்திக்கல. எதுக்கு என் மேலே கோவமா?
கோவம் இல்லை, உன்னை விட்டு தள்ளி இருக்கே அவ்வளோதான். ஒரு 2 நாள் தானே, நான் அப்புறம் ஊருக்கு போயிடுவேன். அப்புறம் நீ தனியாக படுக்கலாம் ரொம்ப. சரி நீ படுக்கன்னா படு, இல்லை எதுவும் பண்ணணுன்னா பண்ணு, நான் போகிறேன்.
மாமா எங்கே கிளம்பிட்டீங்க இப்போமே?
எனக்கு கொஞ்சம் கோயிலில் வேலை இருக்குது, பசங்க கால் பண்ணாங்க, நான் வெளியே போயிட்டு வரேன். சரியா? மனோ கூப்பிட்டு போக முடியாது, சாமியாக கூட இருக்கான். பாலா எல்லாத்தையும் கூப்பிட்டுருவான், எல்லாரும் கிளம்பி வாங்க கோயிலுக்கு. சரியா?
அப்படியா? சரி சரி போங்க.
என்னாச்சு, கிளம்பி வா. என்ன
வேலையை பக்கத்துனா கிளம்பிட்டீங்க, கிளம்புங்க. அப்புறம் என்ன ஏக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? போங்க
ஏக்கு இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்க? ஆ
போங்க, உங்கள் வேலையை பார்க்க போங்க.
எல்லாரும் கூடயும் கிளம்பி வா, புரியுதா? அப்புறம் மாமாவை கால் பண்ணி வேறு சொல்லிட்டு இருக்காத. மாமா கோயிலில் வேலை பார்த்துட்டு இருக்கு, நீங்கள் காலையில் மாதிரி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காத சொல்லியாச்சு. எல்லோரும் கிளம்புற அப்புறம் எல்லோரும் மொத்தமாக வாங்க, பாலா கூப்பிட்டு வருவான். கிளம்புறேன் என்ன, எதுனா கால் பண்ணு.
இப்போ இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? போங்க.
கிளம்பி வா சொல்லியாச்சு. மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸு அதுலேருந்து ஏதாச்சும் சாரி எடுத்து கட்டிட்டு வா, அதான் கொடைக்கு எடுத்துகிட்டு வந்தது. அப்புறம் நீயோ கிறுக்குத்தனமாக ஏதாச்சும் கட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அங்கேயே வச்சு அடிப்பேன். சரி நான் கிளம்புறேன், கால் பண்ணுறேன். சரியா?
என்ன கால் பண்ணாதீங்க, நான் ஃபோன் எடுக்க மாட்டேன்.
எதுக்கு ஏக்கு எடுக்க மாட்டேன்?
எடுக்க மாட்டேன், உங்கள் வேலையை போய் பாருங்கள்.
கால் பண்ணுவேன், எடுக்கலைன்னா தான் இருக்குது.
நான் எடுக்க மாட்டேன், பண்ணாதீங்க சொல்லியாச்சு வீணா.
ஒரு டைம் கால் பண்ணுவேன், எடுக்கிறது எடுக்காததும் இருக்கும். சரி நான் கிளம்புறேன், பதில் சொல்லு. கிளம்பட்டா?
என்கிட்ட கேட்டால் கிளம்புனீங்க, இல்லை என்கிட்ட சொல்லிட்டு கிளம்புனீங்களா? நீங்களாக தானே கிளம்பி நிற்கிங்க. போகணும் தானே, போக வேண்டியதானே. வேறு நான் என்ன சொல்லணும்?
என்னாச்சு, ஏக்கு இப்படி பேசுகிற?
உங்கள் வேலை ஏதோ அதை போய் பாருங்கள். என்னை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் அக்கறை எடுக்க வேண்டாம். எனக்கு தெரியும் என்னை பற்றி, என்ன நான் கேர் பண்ணிக்குவேன்.
உனக்கு என்ன பிரச்சனை? ஆ என்ன பிரச்சனை? சும்மா போட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் கோப்பிட்டு இருக்க, என்ன கதை? நான் பொறுமையாக போய்கிட்டே தான் இருக்கேன், ரொம்ப பண்ணிகிட்டு இருக்க நீ. உன்னை பற்றி உனக்கு தெரியுமா? நீயே உன்னை கேர் பண்ணிக்குவே அப்படி தானே? சரி பண்ணிக்க. ஹலோ, நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன்டா. டேய் நந்தினி கிளம்ப மாட்டேங்கிறான், வர மாட்டேங்க. நானும் அதுக்கு தான் ஃபோன் அடித்தேன், எடுக்கலை. வரும்போதே கிளம்பி வான்னு தான் சொன்னேன். அப்போவுமே அவள் பேச்சு சரியில்லை. கால் பண்ணுறேன்னு எடுக்க மாட்டேன்னு தான் சொன்னான், பண்ணாதீங்கன்னு. இப்போ கால் பண்ணேன், எடுக்கலை. சரி வரமாட்டேன்னு சொல்லிட்டாலாம். எதுக்குடா இப்படி பண்ணுதான்? சண்டையாக போட்டான். இருந்திருந்தாப்புல கோபப்படுத்தாடா, எதுக்குன்னே தெரிய மாட்டேங்க. என்ன நடந்துச்சு? அது சும்மா கூட்டு வச்சு படுத்திருந்தேன், அதில் கொஞ்சம் வாக்குவாதம் ஆகிட்டான். அதுக்கப்புறம் பசங்க ஃபோன் அடிச்சாங்க, கோயிலில் கொஞ்சம் ஜாமான் வாங்கணும்னு. அதான் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டு அவளை கிளம்பி வா உங்கள் அண்ணன் கூட நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏக்கு கோவப்பட்டான்னு தெரில.
ஒன்றும் சொல்லலை. நான் கால் பண்ணதேன் வான்னேன், மூச்சை விடலை அதை பற்றி. சரி இப்போ வரமாட்டேன்னு நிற்கா, இப்போ என்ன செய்யணும் சொல்லு? ரூமுக்குள்ளே இருந்துட்டு கதவை பூட்டிட்டு திறக்க மாட்டாக்காடா. சரி நீங்கள் எல்லோரும் வாங்க, நான் அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வரேன். ஒத்திலேடா விட்டுட்டு வரணும். இருக்கட்டும்டா, நீங்கள் வாங்க. நீ வாயேன்டா, நாங்கள் போகிறோம். சரி நீ கிளம்பி வாங்க, நான் வாரேன் ஏத்தாப்புல. சரிடா வா வா. நந்தினி, நந்தினி கதவை திறக்க போறியா இல்லையா? உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? ஆ என்ன பிரச்சனை? கதவை க்ளோஸ் பண்ணிட்டே உட்காந்துருக்கவுல. உன்னை என்ன சொல்லிட்டு போனேன்? கிளம்பி வாழ்ந்தானே சொல்லிட்டு போனேன். வரல சொல்லிட்டு கதையும் பூட்டிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு பதில் சொல்லனே. ஏக்கு வர மாட்டேனே, உன்னை கூப்பிட்டோம்லாம். கோவப்படுத்தாத, வர அறை வாங்கிடாத, மரியாதையாக பதில் பேசு. சரி வீடு இப்போ வர போறியா வரலையா அது சொல்லு. ஃபோன் போட்டால் உனக்கு எடுக்க முடியலையா? அவ்வளோ துமுறா உனக்கு கேட்கேன். உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், பதில் எதாட்டு சொல்லு. அடிச்சு போடுவோம் பார்த்துக்கா.
ஏய்க்கு வரணும்? நீங்கள் ஏய்க்கு இருக்கியே, என்னை கூட்டு போகணுன்னு உங்களுக்கு தோணலையா? காலையிலையும் கூட்டு போகல. காலையிலேயாச்சும் அக்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறீங்க, சரி ஒன்றும் இல்லை. அது காலையில் நீங்கள் திட்டினீங்க, அதனால நான் அப்பா கூட கோவத்தில் போனேன். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ என்ன ஏய்க்கு கூட்டு போகல, உங்கள் பாட்டு கிளம்புறீங்க, உங்கள் பாட்டு போகிறீங்க, போகும்போது சொல்லிட்டு போகிறீங்க வேலை இருக்குது நான் போகிறேன், நீ கிளம்பி வாண்ணா அப்படின்னா என்ன அர்த்தம்?
உன்னை தனியாகவா விட்டு போனேன்? அவ எல்லாரும் கூட தானே வான்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் என்ன?
கோயில் கொடைக்கு தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன கூட்டு போகணுன்னு உங்களுக்கு தோண மாட்டேக்கான்? போங்க, நீங்கள் மட்டும் தனியாகவே போங்க, நான் வரல, நான் வீட்டில் இருந்துக்கிறேன். உங்களை விட்டு நான் இருக்க மாட்டேன்னு நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் எதுக்காக இப்படி விட்டுட்டு போகிறீங்க உங்கள் பாட்டுக்கு கிளம்பி வான்ட்டு? நான் உங்கள் கூட வரணும்னு ஆசை இருக்காது எனக்கு.
கோயிலில் தானே இருக்கேன், நீ வர வேண்டியதானே அங்கே?
நான் வர்றேன், நீங்கள் போங்க. என்கிட்ட கேட்டிங்களா நான் போகிறேன் நீ கிளம்பி வந்துடுவேன்னு? நீங்களா சொல்லிட்டு போனால் என்ன அர்த்தம்? போங்க, நான் வரல.
இப்போ சொல்ல வேண்டியதானே அப்போ என்னை கூப்பிட்டு போங்கன்னு. அப்போ ஏக்கு அமைதியாக இருந்த?
நீங்களே யோசிக்கலை, அப்புறம் நான் என்ன சொல்லணும்? நீங்கள் தான் அங்கே போகிறதுல ரெடியாக இருக்கீங்களா, அப்புறம் என்னை பற்றி எப்படி யோசிப்பீங்க?
அடிச்சு போடுவேன். நான் பற்றி யோசிக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி இருந்தேன். யோசிக்காம தான் கிளம்பி வான்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் எதுக்கு ஃபோன் அடித்தேன்? சரி கிளம்பு, கூப்பிட்டு போகிறேன் வா.
இனிமேல் ஏக்கு அதை மலைப்பாரெலாம் எட்டு போயிருப்பாங்களே, அப்புறம் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறேன்? நான் வரல, நீங்கள் போங்க.
வீட்டில் தனியாக இருக்க போகிறேன். ஆ
இவ்வளோ தூரம் தனியாக தானே இருந்தேன் இந்த ரூமில், அப்புறம் என்ன, நீங்கள் போங்க, நான் இருந்துக்குவேன்.
எதுக்கு தான் இப்படி பண்ணுதானே தெரிய மாட்டேக்கு. வர வர ஒவ்வொரு டைமும் இப்படி தான் கோவப்படுதா, மறுபடியும் கோவப்பட மாட்டாங்க.
நீங்கள் தான் என்ன கோவப்படுத்துறீங்க, நான் கோவப்படல.
பேசாமல் நான் காலைல கிளம்பி போகிறப்பா, நீ என்ன நீ இரு.
காலையில் தானே போங்க.
அப்புறம் நீ இப்படி பண்ணாலும் நான் எப்படி இருக்கேன் சொல்லு? நான் எதுக்காக இத்தனை நாள் லீவ் எடுத்துகிட்டு வந்தேன்? எதுக்காக உட்காந்துட்டு இருக்கேன்? நீ வந்த நாள்லேருந்து இப்படி தான் சட்டை பண்ணிகிட்டு இருக்க, சட்டை போட்டுட்ருக்கேன். அதுவும் நான் கேட்டேன் உனக்கு சந்தோஷம் இல்லைன்னா சொல்லிருன்ட்டு. என் கூட தான் இருக்குது உனக்கு சந்தோஷங்க. அப்புறம் ஏன்டா சண்டை போட்டுட்ருக்கேன்? வெளியே கூப்பிட்டு போகிறேன் ஆசையானா அதுவும் வர மாட்டேக்க. எதுக்கு தான் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேக்கு. சும்மா லீவ் போட்டு வீட்டில் இருக்கவா?
ஏய்க்கு சண்டை போடுறவன் நீங்கள் ஏய்க்கு என்னை விட்டு போகிறீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என் கூட தானே இருந்தீங்க, அப்புறம் இப்போ ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் அதான் சொன்னேன்ல, என் மாமா என்னால் தான் சந்தோஷமாக இருக்கணும்னு. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது, என்னை சந்தோஷமாக வச்சுக்கிறது எனக்கு சந்தோஷம் தானே. நான் விளையாட்டுக்காக அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தான் உடனே உங்களுக்கு ஒரு கோவம்.
எப்போதும் பாரு, காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே தான் இருக்க. எது சொன்னாலும் எதுக்கு கோவப்படுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ எப்போ பேசுற சொல்லு, சந்தோஷமா பேசுறியா? நீ பேச மாட்டேங்கிறேன். உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீ என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. எதுக்கு சண்டை போட்டுதான்? இத்தனை வருஷம் நான் உன்னை கஷ்டப்பட்டுனங்கிறதுக்காக தான் நான் இப்போ உன்கிட்ட பொறுமையாக நான் பேசிகிட்டு இருக்கேன். நீ கோவப்பட்டாலும் ஆனால் அதை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கணும். நீ எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? கோவப்பட்டனா என்ன அர்த்தம் சொல்லு? நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கலன்னு அர்த்தம்.
அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்க பக்கத்தில். உங்கள் கூட இருந்தால் மட்டும் தானே நான் சந்தோஷமாக இருப்பேன். அது நீங்கள் சொல்கிறது சில நேரம் எனக்கு என்ன மாரி கோவம் வந்துடுது. நான் என்ன செய்ய? வாங்க மாமா என்கிட்ட.
நீ கோவப்படாமல் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? நான் அதை செய்வேன்னு தெரியும்ல நீ சொன்னா. பிறகு என்ன?
சரி, நான் இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் நான் கோவப்பட மாட்டேன். நாளைக்கு காலைல கிளம்புறீங்களா மாமா?
நீ எப்போ மாதிரி என்கிட்ட கோவப்பட்டுட்டு தானே இருக்கணும் நீ சொல்லு. இப்போ நான் எதுக்காக இங்கே இருக்கேன்? யாருக்காக இருக்கேன்? யாருக்காக நான் லீவ் எடுத்துகிட்டு வந்தேன்? அதை சொல்லு, நீயே சொல்லு.
எனக்காக தான்.
ஏன் நந்தினிக்காக தானே? நான் அதை உன்கிட்ட சொல்லிட்டேன்ல. நீ ஏன் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேக்க? எப்போ பார்த்தாலும் எதுக்கு இப்போ கோவப்படுதுன்னு எனக்கு புரிய மாட்டேக்கு. வந்து நான் என்ன சொன்னாலும் கோவமே பட மாட்டல நந்தினி. இப்போ ஏன் கோவப்படுத?
நீங்கள் எப்போதுமே எனக்கு மட்டும்தான். என்ன செஞ்சாலும் அது எனக்கு மட்டும்தான். இது எதுக்கு சொன்னேன்னா, நான் வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை மாமா. அதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் மேலே தான் எனக்கு வாங்கி தரணும். அதான் நான் சொல்லலை. நீங்கள் பேசினாலும் அது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம்.
கோவப்படலாம். ம், என் கோவத்தை பற்றி உனக்கு நல்லா தெரியுமில. எனக்கு திருப்பி கோவப்பட தெரியாதா? சொல்ல பார்ப்போம். என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். இருந்திருந்து நான் எவ்வளோ பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்? நீ ரொம்ப கோவப்படுத்துகிற நந்தினிண்ணா. எப்போ என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகுதுன்னு எனக்கே தெரில. நீ பேச, உனக்கு என்ன வேணும் என்கிட்ட சொல்லு. சண்டை போடு, வாங்கிக்க. நான் இல்லைன்னு சொல்ல, நான் செய்ய மாட்டேன்னு சொன்னால் சண்டை போட்டு செய்ய சொல்லு, அது பிரச்சனை கிடையாது. நான் ஏன் நந்தினி கோவப்படுறேன் சொல்லு. நீ எதுக்கு என் மேலே கோவப்படுதுன்னு உனக்கே புரிய மாட்டேக்கு. தெரியுதா தெரியலையா அது உனக்கு?
தெரியல மாமா. ஆனால் எனக்கு என்னவோ தோணுது, என்னன்னு தெரில. ஆனால் முந்தி நீங்கள் நான் எது சொன்னாலும் கேட்பீங்களா மாமா? இப்போ நீங்கள் என்கிட்ட பேசினதுக்கப்புறமா எனக்கு சொல்லாமல் எனக்கு என்ன தேவைங்கிறத கரெக்டாக செய்வீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் அப்படி இருக்க மாட்டேங்கிங்களே.
இருக்க மாட்டேங்கிங்களா? நானா நீயா சொல்லு? நான் கரெக்டாக தான் இருக்கேன். நீ தான் ஒழுங்காக இருக்க மாட்டேக்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு கோவப்பட்டுக்கிட்டு எது சொன்னாலும். நீ இப்போ என் கூட்டலாம் இருக்க, உன் கூடவே இருக்கலாம். அப்போ நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும். இதை நான் எத்தனை முறை சொல்ல? டெய்லியும் நீ சண்டை போட்டுட்டு இருக்க, டெய்லி நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் உன் மண்டையில் ஏற்ற மாட்டேக்க.
பொசிசிவ் அதிகமாக இருக்கேன் மாமா?
நீங்கள் எனக்கு பண்ணலன்னா வேறு யாருக்காச்சும் பிடிச்சதை பண்ணிடுவீங்களோன்னு ஒரு கோவம் எனக்கு. அது எதுக்கு அப்படி வருது?
ஒன்னெல்லாம் திருத்தவே முடியாது, தூரப்போ ஆளை பாரு. ஏமா இருக்கும்போது இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தான். அவளுக்கு ஏன்ட்டி பூட்டியான். உனக்கே நல்லா தெரியும். நீ சொன்னா நான் கேட்கணும். நீ புரிஞ்சிக்காம நடந்துக்கிட்டா நான் என்ன செய்ய முடியும் சொல்லு. அப்பவும் அப்படியே தான் பண்ணிட்டு இருந்தேன். என்னமோ அவளை நான் லவ் பண்ணிடுவேன் நான். இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரில. சரி நீ வரியா எப்படி? டிக்கெட் போடணும், அதுக்கு தான் கேட்கேன்.
நான் இங்கே இருக்கட்டா? ம்
கன்ஃபார்ம் பண்ணிட்டியா இருக்க போகிறேன்னு? ஆ அப்போ நீ நேற்று விளையாட்டு சொல்லியா? சீரியஸாக தான் சொல்லிட்டு இருக்கியா நான் வரலன்ட்டு?
ஆமாம், அக்கா இருக்காங்கன்னு சொன்னலாம், இருந்துட்டு வர பிறகு.
நீ இவ்வளோ தூரம் என்ன சொல்லிட்டு இருந்த? கோயிலுக்கு விட்டுட்டு போகணுன்னு தானே கொஞ்சம் சண்டை போட்டேன். ஏய் கேட்டேன் விட்டுட்டு போனியே, நீங்கள் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு. அப்புறம் பிறகு இருந்துக்கிறாங்க.
அது வேற இது வேற மாமா. கோயிலுக்கு எல்லோரும் வருவாங்களா மாமா? நான் மட்டும் தனியாக போனால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நீங்கள் இல்லாமல் உங்கள் கூட போனால் தானே எல்லோரும் பார்ப்பாங்க, நல்லாயிருக்கும். யாரும் என்னை கேள்வி கேட்க மாட்டாங்க தனியாகவே வந்திருக்கேன்னு. ஆனால் உங்கள் கூட போகணும்ல.
வேற எங்கேயுமாப்பா நிற்கேன்? நான் கோயிலில் தானே நிற்கேன். நீ வந்தோடனே என்கிட்ட வந்துட வேண்டியதானே? வேறு என்ன?
முடியாது.
சொன்னா கேளு. நீ இந்த அளவுக்கு இருந்துட்டு நான் இல்லாமல் இருந்துக்கிட மாட்டேன். சொன்னா கேளேன்.
காலையில் நானும் பிரியாவும் காலேஜ் போயிடுவோம்ல மாமா. அங்கே எங்களுக்கு போர் அடிக்காதுலாம். ராகினி இருக்கா, பேசிட்டு அப்படியே டைம் பாஸ் ஆயிருமா. காலேஜ் முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்தோம்னா அக்கா இருக்காங்க, அத்தைட்ட பேசுவேன்னா நல்லா டைம் பாஸ் ஆயிரும், ஜாலியாக இருக்கும்ல. நான் இருந்துக்குவேன்.
சொன்னால் கேட்க மாட்டேக்க, எனக்கு தெரியாது. அப்புறம் என்னை வந்து கூப்பிட்டு போங்கன்னா நான் மறுநாள் வந்து கூப்பிட்டு போக மாட்டேன் சொல்லியாச்சு. ஏன்னா நாங்கள் ட்ரெயினில் தான் போகிறோம். அதனால் நீ போன உடனே கிளம்பி வாங்கினாலும் நான் வர முடியாது. போய் இறங்க 2 நாள் ஆயிரும். 6 மாதம் கழிச்சா தான் லீவ் தருவாங்க சொல்லியாச்சு. அப்புறம் இடையில வாங்க வாங்கினாலும் நான் வரமாட்டேன். புரிஞ்சுக்கா, நீ யோசிச்சு முடிவு எடுத்துக்க. நீ எதையோ நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்க இருந்துருவேன்னு. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் நீ இருந்துக்கிடவே மாட்ட. சரி இப்போ நாளைக்கு கிளம்பட்டான்? ம்
நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளை கழிச்சு கிளம்புங்களேன்.
சரி கன்ஃபார்ம் தானே நாளை கழிச்சு கிளம்புறதுக்கு? சொல்லு சட்டுன்னு, நான் டிக்கெட் போடணும்ல.
சரி போடுங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு என்ன மாமா? சீக்கிரம் போன மாதிரி இருக்குது.
அடி வாங்க பார்த்துக்கோ. போட்டான்னதுக்கு போங்கங்க. அப்புறம் சீக்கிரமாக போகிறீங்களேங்க. வானா வரமாட்டேக்கேன். சரி வெளியே கூப்பிட்டு போனான்னு கூப்பிட்டா அதுவும் வரமாட்டேக்கேன். என்ன தான் பண்ண சொல்லுது என்ன?
மாமா நான் ரொம்ப கோவப்படுறேன்ல மாமா, உங்களை சந்தோஷமாகவே வச்சுக்கலல்ல.
இப்போ தான் புரிஞ்சதா உனக்கு? ம் இனிமேயாச்சும் ஒழுங்கா பார்த்துக்குவியா?
ம் பார்த்துக்கிறேன். நீங்கள் கோவப்பட மாட்டேங்கிங்க, அதனால தான் நான் கோவப்படுத்தேன்னா என்னமோ தெரில. நீங்கள் கோவப்படுங்களேன் என்கிட்ட.
அதான் சொன்னேன்ல, உன் மேலே எனக்கு கோவம் வராது, கோவப்பட தோணாது. நான் இதுக்கு முன்னாடி கோவப்படுத்தா உனக்கு பிடிக்குங்கிறதுனால தான்.
அதான் நீ என் கூட இருக்கலாம், அப்புறம் எப்படி கோவப்பட தோணும் சொல்லு. அது உனக்கு நான் டேரெக்டாக சொல்லாட்டாலும் புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி கோவப்பட்டேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் இப்போ அப்படி இல்லை நந்தினி, நான் உன்னை கல்யாணம் பண்ணி என் கூட தானே வச்சுருக்கேன். நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கணும்ல.
ம், அதனால தான் நீங்கள் என்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்க. ஆனால் நான் உங்களை பார்த்துக்க மாட்டேக்கம்லாம்.
கோவப்படாத நந்தினி, பழைய நந்தினியே இரு. பழைய நந்தினி கோவப்பட தெரியுமா? தெரிய தெரியாத அந்த மாதிரி இரு. அந்த மாதிரி இருந்தனாலே நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். நீ என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்ட மாதிரி தானே அது. இதுதான் உனக்கு நான் கடைசியாக கொடுக்குற வார்னிங், சரியா? நீ கதவை திறந்து இந்த மாதிரி பேசாமல் இருந்தால் நான் உடனே உள்ள வந்து கிளம்பியிருப்பேன் தெரியுமா? ஏற்கனவே காலைல கிளம்பி போகலான்னு தான் ஒரு எண்ணத்தில் இருந்தேன். நீ ரொம்ப எனக்கு கோவப்படுத்துறலாம்.
சரி மாமா.
சரி, நம்ம கோவப்படாத, என்கிட்ட எது வந்தாலும் சொல்லிடுண்ணா. நீ கோவப்படும்போது விட்டுட்டு போயிடலாம் போல தான் தோணுது. அப்புறம் என்ன செய்ய, என்ன நீ ரொம்ப கஷ்டப்படுவல்ல சொல்ல விட்டுட்டு போனா.
அது வந்து மாமா கதவை திறந்து வச்சுன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் உள்ளே வந்து கூட்டுரும். அப்போ அண்ணன் கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாதெல்லாம். அதுக்கு தான் கதவை பூட்டி வச்சேன். அப்போ தானே நீங்கள் வருவீங்க. உங்களை வேறு எப்படி வர வைக்க? காலையிலையும் சௌமியாக்கா வந்த பிறகு உங்களை கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் பவி வந்து கூப்பிட்டலாம், பவிக்கிட்ட நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். வரமாட்டேன்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சிட்டான். உடனே அண்ணன் வந்து கூப்பிட்டானா, அப்புறம் எப்படி அண்ணன்கிட்ட மாட்டேன்னு சொல்லலாம்? அதான் கிளம்புனேன். கிளம்பிட்டு தான் யோசித்தேன். அண்ணன் கூட வந்தால் நீங்கள் ஒன்றுமே கேர் பண்ண மாட்டீங்க. அதனால தான் அப்பா வர சொல்லி அப்பா கூட வந்தேன்.
இதெல்லாம் யோசிச்சிரு, நல்லா யோசிச்சிரு. எதுக்கு இப்படி பண்ணணும்? காலைல நான் ஃபோன் அடித்தோம்னா அப்போ எடுத்து பேச வேண்டியதானே? நீங்கள் வந்து தானே கூட்டு போகணும்னு சொன்னால் நான் வந்து கூப்பிட்டு போயிருப்போம்ல. அப்புறம் என்னங்க உனக்கு? அப்புறம் அக்கா வேறு கிளம்பலாம், வீட்டுக்கு வந்துட்டு தானே நாங்கள் வந்தோம். ஃபோனு அட்டன் பண்ணி பேசினா எல்லாம் தெரிஞ்சிட போகுது. ஏன் நீ கேட்க வேண்டியதானே? நீனே ஃபோன் அடிச்சு. கொழுப்பு ஏகப்பட்ட கொழுப்பு உனக்கு.
உங்கள் கூட இருந்தால் கொழுப்பில் இருந்து எல்லாம் வந்துடும்.
அதுக்கு தான் கொழுப்பு அப்பப்போ எடுக்கட்டான்னு. எடுப்போமா இப்போ?
போவாங்க.
எங்கே போகணும்? நீ தானே சொன்ன இப்போ கொழுப்பு ஏகப்பட்டது வந்துட்டுன்னு. கொழுப்பு அப்பப்போ எடுத்தால் தான் சரியாக வருவேன். இப்போமாச்சும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கலாம்ல. போகும்போதே சொல்லியிருக்கணும் நீங்கள் வந்து கூப்பிட்டு போங்கன்னு. அதுவும் சொல்லலை. சரி, நான் ஃபோன் பண்ணேன், அப்போமாச்சும் அட்டன் பண்ணி சொல்லியிருக்கணும் வந்து கூப்பிட்டு போங்கன்னு. அதுவும் இல்லை. திருப்பி நீயாச்சும் கால் பண்ணி சொல்லியிருக்கணும், அதுவும் சொல்லலை. எதுவுமே பண்ணாமல் இருந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ? எனக்கு வந்த கோபத்துக்கு கதவை மட்டும் திறந்துருக்கணும். வந்த வேகத்தில் நல்லா சப்புன்னு கொடுத்துருப்பேன். ஒழுங்கா இருந்தால் இரு, இல்லைன்னு வச்சுக்கோ ஓடிடு உங்கள் வீடு பார்த்து.
ம், நினப்பு தான். நான் என் வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்து போங்க. நீங்களும் உங்கள் அம்மாவும்.
ஆமாம் ஆமாம், சொல்லிக்கிட்டாங்க உன் வீடு தான். என்னை வச்சு தான் உனக்கு வீடு, புரியுதா? எங்கள் அம்மா வச்சு தான் உனக்கு வீடு. எங்களை துரத்திட்டு உனக்கு வீடு யார் தரா?
ஆ, இது எங்கள் மாமா வீடு.
ஆ, உங்கள் மாமா வீடு தான், இல்லைன்னு சொல்லலை. உங்கள் மாமா பையனுக்கு யாரை கெட்டதாப்புல வீட்டுக்கு தான் இந்த வீடு சொந்தம், புரியுதா? நீ கல்யாணம் பண்ண போய் தான் சொந்தம்னு சொல்லிட்டல இதை. இல்லைன்னா எப்படி சொந்தம் ஆகும்?
ஆ, நினப்பு தான். கல்யாணம் பண்ணாட்டன்னு சண்டை போடுவேன். எனக்கு வேணும்.
தாராவ என் பொண்டாட்டிக்கு தான், உனக்கெல்லாம் கிடையாது. ஓடிடு. சரி கிளம்பு, கோயில் போவோம். எல்லாரும் அங்கே இருக்காங்களா?
இருக்காங்க தான். அதுக்கு என்ன செய்யணும்?
கிளம்பி ஏச்சும் இருந்திருக்கலாம்ல, ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல, நான் வந்து கூப்பிட்டு போயிருப்போம்ல.
மரம் மண்டை மூளை வேலையே செய்யாது. ஒன்னெல்லாம் வச்சு என்னதான் செய்ய போறேன்னா எனக்கு தெரியல. சரி, ஹேமா கால் பண்ணான். சரி எப்போ வரீங்கன்னு கேட்டான். சொல்லு, நாளை கழிச்சு கன்ஃபார்மாக வரேன்னு சொல்லிடவா?
எப்போ பண்ணா? நீங்கள் ஃபோன் பண்ணால் என்கிட்ட தரணும், நான் தான் பதில் சொல்லுவேன். நீங்களே இனிமேல் பதில் சொல்லக்கூடாது. வீட்டில் இருக்கும்போது கால் பண்ணான்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட தான் கொடுக்கணும். நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை என்கிட்ட சொல்லுங்கள், நான் சொல்லுவேன்.
எதுக்கு தான் இப்படி இருக்க? கல்யாணம் பண்ணிட்டலாம், பிறகு என்ன உனக்கு நாளை போய். சரி பார்த்தாயி பேசு.
இப்போம்மா கால் பண்ணா?
இல்லை இல்லை, நான் இப்போ வெளியே பண்ணல, அப்போ கால் பண்ணேன்.
இனிமேலாம் நான் இருக்கும்போது தான் பேசணும், இல்லைன்னா நான் தான் பேசுவேன், சொல்லிட்டேன்.
சரிம்மா சரி, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் வான் பண்ணும்போதே. இப்போ இல்லை, எப்போதுமே அவள் தான் என் ஃபோனை எடுத்து பேசுவான்ட்டு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா என்ன?
நீங்கள் சொல்லிட்டீங்களா? அப்போ நான் கேட்கணும்ல, நான் ஃபாலோ பண்ணுவேன். என்ன?
சரி, ஃபாலோ பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும். நீ இங்கே இருந்தா நான் அங்கெல்லாம் இருப்பேன். அவள் கால் பண்ண எப்படி பேசுவ? ஆ சொல்லு.
ஆ கான்ஃபரன்ஸில் போடணும்.
அப்பா என் பொண்டாட்டிக்கு மூளைலாம் வேலை செய்த இந்த விஷயத்தில் மட்டும் நான் அடிச்சுக்கவே முடியாது. மூளை எப்படிலாம் வேலை செய்து பாரு.
பின்ன யாரும் பேசக்கூடாது என் மாமாட்ட, நான் மட்டும் தான் பேசுவேன். என் மாமா எனக்கு மட்டும்தான். நான் சண்டையும் போடுவேன், பேசுவேன், அது எனக்கு உரிமை இருக்குது. நான் சண்டை இன்னும் போடுவேன், அது என் மாமா பார்த்துக்கிடுவோம். ஆனால் எவ்வளோ வந்து பேசக்கூடாது.
கேட்கல, என்னது சண்டை போடுவேணும்?
சரி சரி, நான் சண்டை போட மாட்டேன்.
சரிம்மா, சாப்பிட்டு எதுவும் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கியா?
சாப்பிட்டீங்களா மாமா கோயிலில்?
நான் சாப்பிட்டு தானே முன்னாடி சாப்பிடுவேன், அப்புறம் நான் எப்படி அங்கே சாப்பிடுவேன்? வா போவோம், போய் சாப்பிடுவோம் வா. கிளம்புமா, நேரம் ஆயிட்டலாம், சீக்கிரம் கிளம்பு.
ஆமாம், பைக்கில் போமா.
என்னாச்சு திடீர்னு பைக்கில் கூட்டு போய் சொல்லுது, என்ன விஷயம்?
கூப்பிட்டு போகிறீங்களா இல்லையா?
சரிப்பா, என் முன்னாடி ஆசைப்பட்டு கேட்கலாம், கூட்டு போக மாட்டேன்னு சொல்லுவானா? வா போவோம்.